அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இந்த வீடியோவில் can can வந்து எப்படி சூஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். ஜென்ரலாகவே நார்மலான ஹைட்டுக்கு நீங்கள் வந்து ஃப்ராக்கோ இல்லை ஸ்கர்ட்டோ தைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு can கேனோட விட்த்து வந்து செவன் இன்ச்சஸே வந்து போதுமானதாக இருக்கும். இன்னும் can கேனோட ஹைட்டு அதிகமாக வைக்க வைக்க உங்களுக்கு ஹேண்டில் பண்ண கஷ்டமாக இருக்கும். ப்ளஸ் என்னென்னா மொட்டிங்கால்லேருந்தே can can வந்துச்சுன்னா அது ரொம்ப ஒரு மாதிரி தூக்கிட்டு இருக்கும், கஷ்டமாக இருக்கும். பார்க்குறதுக்குமே அது அவ்வளோக்கா நல்லா இருக்காது. அதே மாதிரி can can வச்சு stitch பண்ணுறப்போ ஒரு ஃப்ளீட்டுக்கும் இன்னொரு ஃப்ளீட்டுக்கும் நடுவில் ஒரு இன்ச்சஸ் கேப் இருந்தால் ஓகே. Can can வந்து நம்ம தண்ணியில் போட்டதுக்கப்புறம் நாலஞ்சு வாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் சாஃப்ட் ஆகும். ஸ்டார்டிங்கில் வந்து வந்து ரொம்ப மொட மொடன்னு தான் இருக்கும். நீங்கள் ஃப்ளீட்ஸும் ரொம்ப நெருக்கி நெருக்கி வச்சிங்கன்னா வந்து அது அமுங்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதே மாதிரி சின்ன குழந்தைங்களுக்குலாம் can can வச்சு நம்ம stitch பண்ணுறப்போ ரெடிமேடில் can can இருந்ததுன்னா உள்ள ரெண்டு லேயர் லைனிங் இருக்கும். அதே மாதிரி stitch பண்ணுறதுலேயும் கொடுத்துட்டிங்கன்னா தான் குழந்தைங்க கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க.